இருபது கோடி நிலவுகள் கூடி பெண்மையானதோ என் எதிரே வந்து புன்னகை செய்ய கண் கூசுதோ இருபது கோடி நிலவுகள் கூடி பெண்மையானதோ என் எதிரே வந்து புன்னகை செய்ய கண் கூசுதோ குலகின்ற தங்கங்கள் கண்ணங்களாகாதோ வில் புருவங்களாகாதோ நூறு கோடி பெண்கள் உண்டு உண்பே ஆனால் கண்ணி கண்கள் கண்கள் மட்டும் காணவில்லையே ஹோ இருபது கோடி நிலவுகள் கூடி பெண்மையானதோ என் எதிரே வந்து புன்னகை செய்ய கண் கூசுதோ தங்கமான கூந்தல் தாழ்ந்து வந்ததென்ன வனிதை உந்தன் பாதம் கண்டு வணக்கம் சொல்லவோ தென்மிதக்கு குமுதடு சேர்ந்து நிற்பதென்ன ஒன்றை ஒன்று முத்தம் இட்டு இன்பம் கொள்ளவோ மானிட பிறவி என் மதிப்பு உன் கால் விரல் நகமாது சிறப்பு நூறு கோடி பெண்கள் உண்டு உன் போல் யாரும் இல்லையே ஆனால் கண்ணி உந்தன் கண்கள் கண்கள் மட்டும் காணவில்லையே ஹோ இருபது கோடி நிலவுகள் கூடி பெண்மையானதோ என் எதிரே வந்து புன்னகை செய்ய கண் கூசுதோ ஜூலை மாதம் பூக்கும் கொன்றை பூக்கள் போல சேலை கொண்ட பெண்ணின் அங்கம் தோற்றம் காட்டுதே தாஜ்மஹாலின் வண்ணம் மாறக்கூடும் பெண்ணே முந்தன் கண்ணம் இன்னும் வண்ணம் கூடுதே நிறமுள்ள மலர்கள் சோலைக்கு பெருமை நீ உள்ள ஊரில் வசிப்பது பெருமை நூறு கோடி பெண்கள் உண்டு உன் போல் யாருமில்லையே ஆனால் கண்ணி உந்தன் கண்கள் கண்கள் மட்டும் காணவில்லையே ஹோ இருபது கோடி நிலவுகள் கூடி பெண்மையானதோ என் எதிரே வந்து புன்னகை செய்ய கண் கூசுதோ